The king.
ஆகஸ்ட்டுங்கிறது வந்து லயனோட கனெக்ட் ஆகும். லயன் எப்படி வந்து தன்னைத்தானே என்ன நினச்சிக்கோன்னா ஒரு ரோர் பண்ணும், அவ்வளோதான். ஒரே ஒரு சத்தம் கொடுக்கும், எல்லாரும் அடங்கிடுவாங்க. அப்படின்னா ரோர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே சிங்கம் மாதிரி தயார் பண்ணிக்கிறதுக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய சொல்யூஷன்ஸை மற்றவர்களுக்கு உபயோகமாக கொடுக்கும்போது இந்த சிங்கம் என்ன பண்ணும் தெரியுமா?
ம். ம்.
தான் இருக்கேன் அப்படின்னு ரோர் பண்ணும், டர் டர்னு ரோர் பண்ணும், ஒரு ரோர். இதுக்கு அது ரோர் பண்ணவும் தெரியாது. அதனால தன்னுடைய நிலையை எடுத்து கூற கத்துக்கணும்.
ஓகே. ம்.
நவம்பர் மாதம் பிறந்தவர்களை ஸ்பிரிட் அனிமல் பார்த்தீங்கன்னா பாம்புன்னு சொல்றாங்க, ஸ்னேக்.
ம்.
டிசம்பர் மாதம் பிறந்தவர்களை இதுல அழகா என்ன சொல்றாங்க புத்திஸ்ட் மாங்ஸ்னா, யானைன்னு ஒப்பிடுறாங்க.
ம்ஹ்ம்.
யானை அப்படின்னு சொன்னாலே பாம்பு எப்ப விஷத்தை கக்கும்னா தான் பயப்படும் போது தான்.
ம்.
தேமேன்னு அதை நீங்க விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும், அது பாட்டுக்கு வழியில போகும். ஸோ அவங்க எல்லாரையும் விஷத்தை கொட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது.
மேம், இப்போ ஜூலை மாதம் பிறந்தவங்களோட அனிமல் அப்படின்னா என்னது?
ஜூலை மாதம் பிறந்தவங்களுடைய அனிமல் பார்த்தீங்கன்னா ஆமை, டேர்ட்டில்.
ம். ம்ஹ்ம்.
டேர்ட்டில் ஏன் டேர்ட்டில் சொல்கிறோம் அப்படின்னாக்க, டேர்ட்டில் கிட்ட என்ன குணம் அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெடியாக நிலத்திலும் வாழும் நீரிலும் வாழும்.
ஸ்லோ. ஸ்டெடி.
அப்போ எல்லா இடத்துலையும் வாழ தெரியும், எல்லாம் சரி.
பேலன்ஸ்.
ஆனால் அது முதுகுலேயே அதோட வீடு தூக்கிண்டே போகும்.
ம்.
செக்யூரிட்டி அதுக்கு ரொம்ப முக்கியம். எங்கேயாவது பயம் வந்ததுன்னா டபக்குன்னு சுருங்கிடும், தன்னைத்தானே அந்த வீட்டுக்குள்ள சுருங்கின்றோம்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி சுருங்கிடுவாங்க. இந்த மாதம் ஜூலை மாதம் பிறந்தவர்கள் தன்னைத்தானே எந்த இடத்துலலாம் பயம் வருதோ அங்கெல்லாம் சுருக்கிட்டுருவாங்க.
ஓகே. அப்போ லைஃப்ல நிறைய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க தயங்குவாங்க.
ரிஸ்க் எடுக்க கூட தயங்க மாட்டாங்க, ரிஸ்க் எடுத்துருவாங்க.
ஆ. ஓகே.
பாதி தூரம் போயிட்டே இருக்கச்ச பயம் வந்தால் தொடக்குன்னு முடங்கிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஓ இது போலாம் போல. இவங்க ஆழமா யோசிச்சு அழகா யோசிச்சு மெதுவா நடந்து slow and steady wins the ரேஸ்னு பண்ணுவாங்க, சூப்பரா பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா போயிட்டே இருக்கிற வழியில திடீர்னு பயம் வந்துடுது. இப்போ ஆமையை நம்ம திருப்பி போட்டுட்டோம்னா அவ்வளோதான். அது ஆமையை வந்து இந்த வீடு அது மேலே இருக்கிற வரைக்கும் தான் அது முடங்கி கிடக்கும்.
ம்ஹ்ம்.
அது ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணும். எல்லாரும் போயிட்டாங்கன்னொடனே திருப்பி இது அதுவே போய்க்கும். அதை நீங்கள் இப்படி திருப்பி போட்டுட்டீங்கன்னா ஆமையோட கதை கந்தல். அது மாதிரி இவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துடுது, பயம் வந்துடுது, இனிமே நம்மளால முடியாதுன்னு தங்க மேலேயே செல்ஃப் டவுட் வந்துடுது அப்படின்னா அவ்வளவுதான்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு மேலே அவங்களால ஒரு ஸ்டெப்பு கூட வெளியே வைக்க முடியாது.
ம்.
ஒரு விதமான அந்த பாதி பேர் பார்த்துருப்பீங்க நீங்கள், தன்னைத்தானே ஒரு கூட்டுக்குள்ளே முடங்கி போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, நல்லா இருக்கும், சூப்பர் வேலை கிடைச்சிருக்கும், நல்ல வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்.
வேலையில் ஏதோ பிரச்சனை இருக்கும், அதை ஃபேஸ் பண்ண பயந்துட்டு வேலையை விட்டு நின்றுவாங்க.
ம்ஹ்ம்.
இது மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய முடக்கத்தை தன்னைத்தானே முடக்கிப்பாங்க.
ஓகே.
அடுத்தவங்களே இவங்களுக்கு தேவையே இல்லை, தானே தண்ணிக்கிற அளவுக்கு அவங்க அந்த மாதிரியான இடத்துக்கு போயிடுவாங்க.
தேவையில்ல. அவங்களே. ஓகே. இப்போ அவங்க அதுலருந்து இப்ப எப்படி மேம் வெளிய வர்றது?
இவங்க என்ன பண்ணணும்னா, நல்ல கோவில்களுக்கு போகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பிறந்தவங்களுக்கு கோயில்களுக்கெல்லாம் ரொம்ப போக பிடிக்கும். ஏன்னா புது ideas, they will be open to new ideas, new people, new situations.
ம்.
அதெல்லாம் பார்க்க பார்க்க, ஓ இதெல்லாம் பயப்படும்படியான விஷயம் இல்லை போல, நம்ம இதுக்கு பழகிக்கலாம், இதை தாண்டி நம்மளால போக முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே. ஓகே. கொஞ்சம் கொஞ்சமா realise பண்ணுவாங்க.
So they will start realising themselves, they will start teaching themselves.
Okay. Okay.
இது சரிதான், நம்ம பாதி தூரம் வந்த உடனே பயம் வந்தது, பரவாயில்ல கவலைப்பட வேண்டாம், இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும் போல, நம்மளும் போகலாம் அப்படிங்கிற வாழ்க்கையினுடைய முறையை பயங்களை தாண்டி ரியாலிட்டி அவேர்னஸ் வரும்.
ம். ம்ஹ்ம். ரியல்.
அப்போ அந்த டர்ட்டில்காரங்களை நிறுத்தவே முடியாது, டப்புன்னு போய் வின் பண்ணிடுவாங்க. ஸோ தன்னைத்தானே அவங்க பகுத்திரப்படுத்தி பக்குவப்படுத்திக்கிட்டு பயத்துக்கு அடிமை ஆகாத வெளியே வர கத்துன்ட்டாங்கன்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும், புதுசு புதுசாக பெரிய பெரிய கோயில்களுக்கு போகிறது, பெருசு பெருசாக ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் போகிறது, நல்ல open to new ideas, people, புதுசாக மக்களை பார்த்துட்டு அந்த பயங்களை அவங்க ஓவர் கம் பண்ண கற்றுட்டாங்கன்னா ஜூலைக்காரங்க வின்னர்ஸ் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. அவங்க கொஞ்சம் சோஷியலா இருக்கணும்னு சொல்ல வர்றீங்க. ஓகே.
சோஷியலாக இருந்தால் பத்தாது, சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரியக்கூடிய லெவலில் இருக்கணும்.
ஓகே. ம்ஹ்ம்.
பிரச்சனைன்னு வந்துட்டா இவங்க பயந்துடுவாங்கல்ல. ஸோ பிரச்சனைகளை பார்த்தா தானே இவங்களுக்கு பிரச்சனை இப்படியும் இருக்கும் போல, எல்லாருக்கும் தான் வரும்.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. எல்லாருக்குமே இது வரும் தான். நமக்கு மட்டும் இல்ல. ஓகே.
அது மாதிரி தான் இதுவும் நம்ம கிராஸ் பண்ணுவோம், இந்த பிரச்சனை தானே, ஓகே இதை முடிச்சிடுவோம்.
ஆஹா. ஆ.
அப்போ இன்னொரு பிரச்சனை வந்த உடனே ஐயோ பிரச்சனைன்னு பயப்படுறதுக்கு பதிலாக இப்படிதான்ப்பா வரும் அப்படிங்கிற வாழ்வின் உண்மைத்துவம், ரியாலிட்டி அவேர்னஸ் வரும்.
They'll handle. ம். ம்ஹ்ம்.
வந்துடுத்துன்னா இவங்களை ஜாலியாக பொறுமையாக வின் பண்ணிடுவாங்க.
Okay. Next 8th month August.
August அப்படின்னு, ஆகஸ்ட்டுங்கிறதே அகஸ்டின் அப்படிங்கிற கிங்கோட இதில் வச்சிருக்கிறது தான்.
ம்ஹ்ம்.
அதனால இது பாருங்க, லயன்.
ம். The king.
ஆகஸ்ட்டுங்கிறது வந்து லயனோட கனெக்ட் ஆகும். லயன் எப்படி வந்து தன்னைத்தானே என்ன நினச்சிக்கோன்னா ஒரு ரோர் பண்ணும், அவ்வளோதான், ஒரே ஒரு சத்தம் கொடுக்கும், எல்லாரும் அடங்கிடுவாங்க. அப்படின்னா ரோர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆக்டிவிட்டி செயல்பாடுகளில் இந்த லைனுக்கு குறை இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா லைனுக்கு தனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துடுது இல்லை, அதனால தன்னைத்தானே ஆக்டிவேட்.
ம்ஹ்ம்.
எவ்வளோ நாள் வரைக்கும் உங்களால் அடுத்தவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க உலகத்தில். லைனுங்கிற அந்த அனிமல் காட்டில் தனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு தன்னுடைய குடும்பம் கீழே இருக்கிறவங்களெல்லாம் வச்சு, இன்னொன்று தான் தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். பாரு அங்கே வந்து எறும்பு வந்துருச்சு, அந்த எறும்புலேருந்து குழந்தைய காப்பாற்றணும், பாம்பு வந்துருச்சு, பாம்புலேருந்து இவங்களை காப்பாற்றணும்.
ம்.
இது மாதிரி ஐயோ இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்கும் தான் தான் காவலாளி அப்படின்னு நினச்சி எழுந்துன்றோம், ரோர் பண்ணும்.
ம்.
இடி இடிச்சா ரோர் பண்ணும். அந்த மாதிரி ரோர் பண்ண அந்த மான் வேட்டையாடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா லைனஸ் போகும், லைன் ரொம்ப போகாது. அந்த மாதிரி தன்னைத்தானே எல்லாரையும் காப்பாற்றிக்கிற நான் தான் வந்து பெரிய ஆளுன்னு தன்னைத்தானே நினைச்சின்ட்டு கஷ்டப்படும், தான் கஷ்டப்படும் பாவமா எல்லாத்துக்கும்.
ம் ம் இமேஜின் பண்ண. ம். ஓகே.
யாரையோ காப்பாத்துறதுக்கு இது கஷ்டப்படுறதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஸோ இந்த ஆகஸ்ட்காரங்களுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நம்ம பொறுப்பு தான்.
ஸோ அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கும். நிஜமாவே அது காப்பாத்துறது கிடையாது.
தேவையில்லையே, எல்லாரும் அவங்கவுங்க காப்பாற்றிப்பாங்க.
ஆஹா. ஆ.
வெறும் இடிக்கும் மின்னலுக்கும் ஏன் பயப்படணும்? அது இடிக்க தான் போகிறது, மின்னல் மின்ன தான் போகிறது, மழை பெய்ய தான் போகிறது, சூறாவளி அடிக்க தான் போகிறது.
ம்.
இதுலேருந்து நான் உங்களை காப்பாற்ற போகிறேன்னு கையை மட்டும் விரித்து எத்தனை பேரை காப்பாற்ற முடியும்?
ம்.
முடியாது இல்லை.
ஓகே.
ஸோ ஒரு வீடு இருக்குது, எல்லாரும் இருக்காங்க, முடிஞ்சால் இந்த வீடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களை நம்ம சேஃப்கார்ட் பண்ணி காப்பாற்றலாம்.
ம்.
இவ்வளவுதான் நம்மளோட பொறுப்பு. இதுக்கு மேலே எல்லாத்தையும் இழுத்து போட்டுன்னு கஷ்டப்படுறதுங்கிறது தான் லைனோட குவாலிட்டிஸ்.
ஓகே. ம்ஹும்.
அதனால இந்த லைன் வந்து தனக்குத்தானே என்ன பண்ணலாம் இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க அப்படின்னா ஒரு சேலஞ்ச் எடுத்து அதை வின் பண்ண பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி சேலஞ்சிங் கேம்ஸ், பிரெயினை யூஸ் பண்ணக்கூடிய கேம்ஸ்.
ம்ஹும்.
இது என்ன பண்ணும், எப்போ பாரு காவல் காவல் காக்கணும் காவல் காக்கணுங்கிறதுனால தன்னுடைய மூளையும் உடலையும் சோம்பேறித்தனமாக்கி வச்சிருக்கோம்.
ம்ஹும்.
ஸோ பிரெயின் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இது மாதிரி அந்த கிரிக்கெட்டு இதுலலாம் கோச் வருவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஒரு ரோல், குருமார்கள் இந்த மாதிரி, அதாவது அடுத்தவங்களை கைட் பண்ணக்கூடிய ரோல், அதுவும் சேலஞ்சிங்கான இடத்துல, சாதாரணமான இல்லாமல் எடுத்துட்டாங்கன்னா இவங்க கிரிக்கெட் கோச்சாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் கேம்ஸ் அந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னாக்க கட்டாயமாக இந்த மாதம் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் ஒரு பேலன்ஸ் வரும்.
ஆக்டிவ் பண்ணு. ம்ஹும். ம். ட்ரெய்னர். ஹெல்ப். ம்.
They know how to balance. நம்ம காக்கிறோம், யாரை காக்கணும்? நம்ம சார்ந்தவங்களை காத்தா போதும்.
ம்ஹும்.
மற்றவர்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு குரூப் இருக்கும், அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி அவேர்னஸ் அவங்களுக்கு வரும். அதான்
மேம், நெக்ஸ்ட் செப்டம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு ரிலேட் பண்ற அனிமல் என்ன?
செப்டம்பர் மாதம் பிறந்தவர்களை அவங்களோட ஸ்பிரிச்சுவல் அனிமல் அப்படின்னு கனெக்ட் பண்ணுறது வந்து ஈகிள் அப்படின்னு கனெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
இந்த ஈகிள் கிட்ட என்ன குணம்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பாரு பேர்ட்ஸ் வியூ அப்படின்னு சொல்லுவோம். மேலே இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணும்.
ம்ஹும்.
எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி என்ன ஆயிடும்னா, வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி பறந்துட்டே இருக்கும்.
ம்.
தனக்கு வேணுங்கிறத பொறுமையாக நிதானமாக போய் ஒரு முறை எடுத்துட்டு திருப்பி வந்துடும், திருப்பி மேலே பார்த்துட்டே இருக்கும். இது என்ன பண்ணோம்னா, இந்த செப்டம்பர் மாதம் பிறந்தவர்கள் எப்படி ஈகிளானது தன்னுடைய பார்வையை எல்லார் மேலேயும் போட்டுட்டே இருக்கோ, சுற்றி பார்த்துனே இருக்கும், அப்சர்வ் பண்ணினே இருக்கும், ஜட்ஜ்மெண்டெல்லாம் இருக்கும்.
ஓகே.
இது இங்கே என்னோட உணவு இருக்குது, இங்கே என்னோட எதிரி இருக்கான், இங்கே என்னோட சப்போர்ட்டர் இருக்கான், இங்கே வந்து அவன் இருக்கான், இவன் இருக்கான், வயல் இருக்குது, வாய்க்கால் இருக்குது இப்படின்னு அவங்க வாட்ச் பண்ணி ஜட்ஜ்மெண்டெல்லாம் இருந்துன்னே இருப்பாங்க.
ஓகே, மேபி அது ஒரு கட்டத்துல நல்லது தானே. இப்போ எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தேவையானது அவங்க போய் எடுத்துப்பாங்க.
அதுதான் விஷயம். நமக்கு தெரிஞ்சதை தர இறங்கி மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழும் போதுதான் வேல்யூவே.
ம்ஹும். ஓகே. ம்ஹும்.
எனக்கெல்லாம் தெரியும், ரைட்டு, எனக்கு சூப்பராக தெரியும், சூப்பராக தெரிஞ்சு நான் எனக்குள்ளே வச்சுட்டு நான் சும்மா பறந்துட்டே இருந்த அர்த்தமே இல்லையே.
ம்.
இது மாதிரி ஒரு நிலைக்கு வந்துருவாங்க. இவங்க தனிச்சு வேற பறந்துனே இருப்பாங்க. இவங்களோட கூட்டு இது பயணம் பண்ண முடியாது, தனிச்சு பயணம் பண்ணுவாங்க. தனக்கா வேணாங்கிற போது தன்னுடைய அந்த வீக்னஸஸ் இருக்குல்ல, அதை கொண்டு போய் தனியே வச்சுட்டு தனக்கு தானே அனுபவிச்சுப்பாங்க.
ம்.
ஈகள்லாம் என்ன பண்ணுமானா, மூக்கெல்லாம் வயசாகிடுத்து, அது ரெக்கையெல்லாம் வயசாகிடுத்து அப்படின்னா ஒரு இடத்துல போய் ஓரமாக உட்காந்து அந்த மூக்கை நெத்தி நெத்தி உடச்சி வேற மூக்கு வளர்ற வரைக்கும், வேற ரெக்கை வளர்ற வரைக்கும் தன்னைத்தானே உலகத்துக்கே காட்டிக்காது.
ம்.
போய் ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே அடைஞ்சிருமா, ஒரு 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 குகைக்குள்ளே அடைஞ்சிரும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. தனக்கு தெரிஞ்சதெல்லாம் எல்லாம் தெரியும் தெரியும் தெரியும். ஐயோ நம்மளுக்கே முடியலையே வயசாயிடுச்சு அப்படின்னா அவங்க போய் டபக்குன்னு கூட்டில் அடைஞ்சிருவாங்க.
ஓகே. அவங்களோட வீக்னஸ் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல.
அப்படின்னு ஒளிஞ்சிருவாங்க.
ம்.
இதை விட்டுட்டு வீக்னஸோ ஸ்ட்ரென்த்தோ என்னுடைய மக்களுடன் தான் அப்படின்னு தர இறங்கணும். இந்த கிரவுண்டிங் ஹேபிட் தான் இந்த மாதம் பிறந்தவர்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறது தான் நிமிஷம்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த மாதம் பிறந்தவங்க கண்டிப்பா என்னதான் செஞ்சாலும் அவங்களோட நேச்சர் வந்து இப்ப இந்த அனிமல் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த பேர்டோட கனெக்ட் பண்ணி தான் அவங்க இருக்கும். என்னதான் அவங்க பரிகாரம் செஞ்சாலும் அதை வந்து டிவைட் பண்றதுக்கு அவங்க வேற ஏதாவது பண்ணா கூட அவங்களோட நேச்சர் இப்படிதானே ப்ரொலாங் ஆகும்.
இல்லை, இந்த நேச்சர்லேருந்து அவங்களோட மைண்ட் அண்ட் பாடியை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தியான முறை இருக்குல்ல.
ம்ஹும்.
இந்த தியானம்ங்கிறது என்ன விஷயம்னா, நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், தியானம்னா பெரிய என்ன சொல்றது, மோட்ச தியானம் மாத்திரம்தான் நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, தியானம்ங்கிறது நம்மளுடைய மனதையும் உடலையும் சீராக செயல்படுத்துறதுக்கு.
ம்ஹும்.
இப்போ நான் எஸ்ன்னு சொல்லும் போது இப்படி ஆட்டினா நல்லா இருக்கும், எஸ் அப்படின்னு இப்படி ஆட்டினா எப்படி இருக்கும்?
ம்ஹும்.
ஸோ எஸ்ன்னு என் மூளையும் வாயும் சொல்றது, ஆனால் தலை இப்படி ஆடுது. நோ அப்படின்னு சொல்றது, நோ அப்படின்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்காது.
ம்.
ஸோ இந்த மைண்டு சொல்றத உடலுக்கு இப்போ இந்த கைகள் அசையிறது அப்படின்னா பழக்கி கொடுக்குறோம் பார்த்தீங்களா? இந்த பேலன்ஸ் வர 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 யார் நம்மளுக்கு எஸ்ன்னா இப்படி தான் ஆட்டணும், நோனா இப்படி தான் ஆட்டணும்னு சொல்லி கொடுத்தா யாரும் சொல்லலையே.
ம்ஹும். ம்ஹும்.
நம்ம தானே குழந்தையிலேருந்து பழகி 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 அதை தான் பண்ணுறோம். நட அப்படின்னா காலை எடுத்து வச்சு நடக்கணும், ஓடு அப்படின்னா காலை வேகமாக வச்சு ஓடணும். இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறா? யாரும் சொல்லி கொடுக்கல. நம்மளை நாமளே பழகிக்கிறது. நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, ஓடணும்னா இப்படி ஓடணும், நடனா நடக்கணும், சாப்பிடு அப்படின்னுவாங்க. எது சாப்பிட்றது, ஒரு வாட்டி ஏதோ சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். இப்படி நம்மளுடைய உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி உடலையும் மனதையும் சீர்படுத்துறது தான் தியானம்.
மோல்ட் பண்ண.
முதல் வேலை தியானம் இதை தான் செய்யும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேணுங்கிற மேனிஃபெஸ்டேஷனோ இல்லை உலகத்தை தாண்டின அந்த பரபிரம்மத்தை அறிதலோ, இதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் தான்.
ஓகே. ஓகே.
முதல் ஸ்டேஜில் மூச்சு, மனம், உடலானது சேரணும். அதுக்கு அழகாக தியானம் பண்ணி இவங்க என்ன பண்ணலாம், இந்த ஈகிள் இருக்கக்கூடியவங்க வானம் பார்த்து இப்படி தலையை நிமிர்ந்து உட்கார்ந்து தியானம் பண்றது, பெரிய ஓப்பன் ஸ்பேஸ்ல உட்கார்ந்து தியானம் பண்றது, நிறைய ஓப்பன் ஸ்பேஸ், கை வானம் தெரியக்கூடிய இடத்துல தியானம் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது தன்னைத்தானே ஒரு பறக்கிற மாதிரி அதே சமயம் உலகத்துல கீழே உட்கார்ந்து இருக்கிற தன்மையுடன் உணருவாங்க.
ஓகே. ஓகே.
அந்த உணர்வு அவங்கள எது சரி எது சரியில்லைன்னு அவங்க மனமே அவங்கள திருத்தி கொடுக்கும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே திருத்திக் கொள்ளும் விதத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது தான். யூஸ்வலாக சொல்லுவாங்கல்ல, ஃபீடிங்கை விட ஃபிஷ்ஷிங்கை வந்து கற்றுக் கொடுக்கறது தான் நல்லதுன்னு.
கத்துக் கொடுக்குறது.
ஒரு ஃபிஷ்ஷை கொடுக்கறத விட ஃபிஷ் எப்படி பிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுக்கறது தான் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால அவங்க தன்னைத்தானே இந்த தியான முறைகள் மூலியமாக அழகாக புரிஞ்சு இந்த பறவை தன்மையை இந்த உலகத்தில் எப்படி பயன்படுத்துவதுங்கிறத புரிஞ்சுப்பாங்க எல்லாருமே.
இப்போ கண்டிப்பா அவங்களோட பிறவி குணத்தை வந்து கொஞ்சம் மாத்த முடியும், மோல்ட் பண்ண முடியும்.
ஷியோரா.
ஓகே.
பிறவி ஏன் இந்த பிறவி குணத்தை நம்ம தேடுறோம்னா, நான் யார், எனக்கு இந்த பிறவி குணம் இருக்கிறதா இந்த மாதம் பிறந்ததினால்? அப்படி என்றால் இதில் உள்ள நன்மைகளை யூஸ் பண்ணிக்கணும், தீயவைகளை மாற்றிக்கொள்ளணும்.
மட்டும்
தீயவைகள் யாரும் கெட்டது வேணும்னு பண்ண மாட்டாங்க. நான் எனக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபால்ட்ஸ் இருக்கு, ஃப்ளாஸ் இருக்கு, மிஸ்டேக்ஸ் இருக்கு, இதை நான் திருத்திப்பேன் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருக்குள்ளேயும் நல்லது கெட்டது இருக்கும். இதை நம்ம அனிமலோட கனெக்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கு.
ஈஸியா போகும்.
நம்மளை நாமளே கனெக்ட் பண்ணி பார்க்குற போது நமக்கு தெரியாது. என்னுடைய மாதத்தில் இந்த அனிமல் அப்படின்னு பார்க்குற போது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆமாம்ல நமக்கு இந்த குணம் இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும்.
எஸ்.
அதை திருத்திக்க ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோதான்.